Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் திரு Kangaraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய பாஜகவில் இருநூத்தி அறுபத்தி ஒருக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் இருக்கிறாங்க. அவங்க மேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வழக்குகள் இருக்குது அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லிய நிலையில அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரே ஒரு ரவுடி, செல்வ பெருந்தகையே ஒரு ரவுடின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று, செல்வ பெருந்தகை ரவுடியா இல்லையாங்கிறது ஒன்று வச்சுருங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல, அதை முதல்ல சொல்லணும். ரவுடிகளை தேடி தேடி கட்சியில் சேர்க்கிற கட்சியாக அது இருக்குது. நீங்கள் இப்படி இப்போ சமீபத்தில் ஒருத்தரை சுட்டு பிடிச்சாங்க இல்லையா போலீஸ். இவங்க வந்து செங்கோல் பெருமையை நாங்கள் பேசுகிறோம், ஆதீனங்களை கொண்டாடுறோம்னு சொன்னாங்க. அதில் ஒருத்தர் ஆதீனத்தோட ஆபாச வீடியோ என்கிட்ட இருக்குன்னு மாட்டினாரா, இப்போ அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்கார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில் நிலங்களை யாரெல்லாம் ஆக்கிரமித்து வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. நூறு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்து விருத்தாச்சலத்தில், ஐம்பது கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்து திருவண்ணாமலையில், இங்கே அதே போல் பத்து கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்து. சி ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, அதில் சேர்றவங்க ரவுடி ஆயிடுறாங்க பாஜகவில், இல்லது பாஜகவில் இருக்கிறவங்கெல்லாம் ரவுடிகளாக இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் திரு பொன் ராதாகிருஷ்ணன் இங்கே பக்கத்தில் ஒரு ஊரில் ஒருத்தரோட மனைவியை போய் பார்த்தாங்க. அவர் ஜெயிலில் இருக்கும்போது தேசபக்தரா. தேர்தலுக்கு முன்னால் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க அவங்க, இவங்களுடைய கட்சி கூட்டம் தான். போலீஸ் எல்லாம் வந்த உடனே மேடையில் இருந்து நெற்குன்றம் சூர்யா பதறி அடித்து வெளியே ஓடுறார். அப்போ தான் தெரியுது அவர் தேடப்படுகிற குற்றவாளியாக இருக்கார், அரெஸ்ட் பண்ணிடுவாங்கங்கண்ணா. இப்படி வச்சுக்கிட்டு அண்ணாமலை எப்படி தைரியமாக பேசுகிறாரு? எனவே அவருக்கு வந்து சில பேருக்கு எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவர் தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்க நரேந்திர மோடி, அதே போல் அமித்ஷா, ட்ரேட் ஆஃப் கைமாறுகளின் காரணமாக தாங்கள் செய்த தவறுகளிலிருந்து தப்பித்து கொண்டவர்களே தவிர நீதிமன்றமோ அல்லது வந்து சிறப்பு புலனாய்வு குழுவோ அவங்க வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனால் உண்மையில் அவங்கெல்லாம் அதுக்காகத்தானே தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டில் இருந்தவர் நீதிபதி சதாசிவம், அவர் கேரளா கவர்னராக நியமிக்கப்பட்டார். நீதிபதி சதாசிவம் அதிமுக வழக்கறிஞர் அணி செயலாளராக இருந்தவர் என்பது ஊரறியும். அவர் ஒன்றும் பாஜகவில் இல்லை. அவர் தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் கடைசியாக அமித்ஷா வந்து அமித்ஷா மீதான வழக்குகளை கைவிட்டது தவறில்லை என்று தீர்ப்பளித்தவர். அவர் கேரளா கவர்னர் ஆனார்.
எனவே அண்ணாமலை வந்து சில பேர் சொன்னாங்க முதுகை பாருங்கன்னு, முதுகு இல்லை, அவங்க முழுவதுமே குற்றவாளி கூட்டம்தான். எனவே அவங்களுக்கு மற்றவங்களை பற்றி பேசுறதுக்கான எந்த தார்மீக உரிமையும் அவர்களிடம் கிடையாது.
இல்லை, செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, அந்த அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டுக்கு அவர் பதில் சொல்லாம அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, பாஜகவில் அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லை, அவங்க ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எப்படி சொல்றாரு? செல்வ பெருந்தகை என்ன, அவர் என்ன ரவுடியா இருந்ததுனால சொல்றாரா, இல்ல அவர் என்ன டிஜிபியா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அப்போ இவர் இந்த நிறையா பேர் மேலே குற்றச்சாட்டுகள் சொல்கிறார்ல, இவர் வந்து புலனாய்வுத்துறை நடத்திட்டு இருக்கார் அவர், இல்லை பாஜக புலனாய்வுத்துறை நடத்திட்டு இருக்கா? எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க? ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கு ஒரு சமூக நோக்குள்ள ஒருவரால் இது பார்க்கும்போது இது தவறு என்றால் தவறு என்று சொல்ல முடியும். நான் என்ன கேட்குறேன், ஒரே ஒரு கேள்விதான். ஆருத்ரா மோசடிக்கும் முறைகேடுக்கும் உங்களுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? அதில் சம்பந்தப்பட்ட அந்த நடிகருக்கு நீங்கள் பொறுப்பு கொடுத்தீங்களா இல்லையா? இன்னொருத்தருக்கு உங்கள் கட்சியில் பொறுப்பு கொடுத்தீங்களா இல்லையா? குற்றவாளிகளுக்கெல்லாம் பொறுப்பு கொடுக்குற கட்சியாக நீங்கள் இருக்கீங்களா இல்லையா? இதுதான் கேள்வி. ஆமாம் இல்லைன்னு சொல்லுங்கள், அப்புறம் நீங்கள் அவருக்கு பதில் சொல்லுங்கள். முதல் கேள்வி என்னது? ஆருத்ராவுக்கும் உங்கள் கட்சிக்காரங்களுக்கும் சம்மந்தம் இருக்கா? உங்கள் பேர் கூட சம்மந்தப்படுதே அப்படிங்கிறது. அதுக்கு அவர் பதில் சொல்லணும். இல்லை அப்படின்னு சொல்லட்டும். உங்கள் கட்சியில் இருக்கிற பொறுப்பில் இருக்க ஒரு நடிகர் தானே, அவர் வெளிநாட்டுக்கு போனார், அப்புறம் இதெல்லாம் நடந்தது. அதே போல் இன்னொருத்தர் பெரிய ஆட்களோடெல்லாம் அவர் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கார். ஒரு கூட்டத்தில் நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுங்கிறது வேறு. பிரதமர் மாதிரியான முக்கியமான தலைவர்களை யார் வேணாலும் போய் ஃபோட்டோ எடுத்துக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி எதுவும் இல்லை. அப்படி இல்லாத போது அப்படி எடுக்கிறதுக்கான ஆக்சஸ் அவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது? ஸோ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இதுக்கு தான் அவர் பதில் சொல்லியிருக்கணும். அடுத்த கேள்விக்கு வரட்டும். அவர்கிட்ட திரு செல்வ பெருந்தகையின் மீது வழக்கு இருக்கிறதா, அந்த வழக்கு எப்படிப்பட்டது என்பது குறித்து அவர் பேசட்டும். ஒரு படத்தில் இவர் சொல்வார்ல வடிவேல், அந்த கேள்விக்கு இது பதில் இல்லையே மிஸ்டர் அண்ணாமலை, அப்படி தான் அவருக்கு சொல்ல வேண்டியிருக்கும்.
அதுவும் இல்லாம இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலை வந்துட்டு தான் பேசின கருத்துக்கு வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி அவர் மேல அவதூறு வழக்கு தொடர்வேன் அப்படின்னு சொல்ற நிலையில இன்னைக்கு அவரை பத்தின விஷயங்கள் எல்லாம் வெளியே எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அண்ணாமலை ஒன்று அரசியலில் எதிரெதிர் துருவத்தில் இருக்கிற போது அவர்களுக்கு தேவைன்னா எதிர்த்தரப்பில் இருக்கவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறது ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. இப்போ உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் அதை நீங்கள் சொல்லியிருந்துருக்கணும். இது இந்த did for டேட்டுன்னு சொல்கிறது இருக்குல்ல, நீ இதை சொன்னால் நான் அதை சொல்லுவேன், அவன் உங்களை சொல்லலைன்னா நீங்கள் வந்து அவரை பற்றி எதுவும் சொல்லியிருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் கடந்த காலத்தில் இப்படி இவர்களெல்லாம் குற்றவாளிகள்னு பேர் சொன்ன பல பேரை நீங்கள் என்னவாக்கி இருக்கிறீர்கள்னு தெரியும். நீங்கள் உங்களால் புகார் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட ஹேமந்த் பிஸ்வா சர்மா இப்போது அஸ்ஸாம் முதலமைச்சர். உங்களால் குற்றம் சாட்டப்பட்டு வழக்கில் சேர்க்கப்பட்ட சுபேந்து அதிகாரி இப்போது உங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் மேற்கு வங்காளத்தில். உங்களால் குற்றம் சாட்டப்பட்ட நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்தார் என்று சொல்லப்பட்ட அஜித் பவார் இப்போ உங்கள் கூட்டணியில் இப்போ நீங்கள் அதை பற்றியே பேசுகிறது கிடையாது. எனவே நீங்கள் வந்து யார் வேணும், ரெண்டில் ஏதோ ஒன்று தானே உண்மையாக இருக்க முடியும். ஒன்றும் குற்றச்சாட்டு சொல்லி உங்கள் பக்கம் இழுத்துக்கிறது மிரட்டி, அப்படி இல்லைன்னா போகிற போக்கில் குற்றச்சாட்டு சொல்கிறது, இது ரெண்டில் உண்மையாக தானே இருக்கும். எனவே அண்ணாமலை வகைராவினுடைய இயல்பு, அவங்களுடைய அரசியல் டிஎன்ஏ என்பது இதுதானே தவிர இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. எனவே அவர் யாரை வேணாலும் சொல்வார். சரி, அவங்களுக்கு என்னங்க இருக்குது? காந்திக்கு ஒரு கும்பிடு, கோட்சேக்கு ஒரு கும்பிடு போடுற ஆட்கள்ங்க. அவங்களுக்கு என்ன பெரிய எத்திக்ஸ் இருக்குது? எனவே அவர் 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 வாய்க்கு வந்தது எது வேணாலும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். என்னைக்காவது அவர் தப்பாக சொல்லிட்டேன், ரெண்டு லட்சம் கேஸ் போட்டேன்னு சொன்னது தப்புன்னு என்னைக்காவது வருத்தம் தெரிவிச்சிருக்காரா? இருபதாயிரம் பக் புத்தகம் படித்தேன்னு சொல்லி வாய் தவறி சொல்லிட்டேன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் சிவாஜி சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டுக்கு வந்தாருன்னு சொன்னதை என்னைக்காவது தப்புன்னு ஒரு இல்லை வாய் தவறி வந்துருச்சுன்னு என்னைக்காவது சொல்லியிருக்காரா? அதெல்லாம் சொல்ல மாட்டாருங்க. அவருக்கு என்னங்க, நீங்கள் நீங்கள் உங்கள் வாயிலிருந்து வருகிற எல்லா வார்த்தைகளுக்கும் பொறுப்பேற்கிற ஒருவர் மட்டும்தான் எல்லா வார்த்தைகளையும் அளந்து பேசுவார், உண்மையாக இருக்க வேண்டும் என்று பேசுவார். அப்படியெல்லாம் எதுவும் இல்லாதவங்க வாய்க்கு வந்ததை பேசிட்டு போக வேண்டியதானே. நீங்கள் வந்து மூணாவது ரவுண்டில் கோயம்புத்தூரில் திமுக டெபாசிட் காலி ஆயிருங்கன்னா ஆயிடுச்சாங்கண்ணா? இல்லைங்கண்ணா. அப்புறம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதியிலையும் ஒரு திராவிட கட்சிக்காரன் கூட, காரர் இல்லை, காரன் கூட என்ன ஆக மாட்டார், எம்பி ஆக மாட்டாருங்கண்ணா. எம்பி ஆகாமல் ஆயிட்டாங்களா? இதுக்கெல்லாம் பேர் என்னது? அவர் என்னத்தை வேணாலும் சொல்லுவார். அவருக்கு என்ன இருக்குது? இவ்வளவுலாம் கத்துற பள்ளி நாலு கோடி ரூபா நயினார் நாகேந்திரன் உதவியாளர்கள்ட்ட இருந்து பறிச்சாங்கங்கிறத மட்டும் சத்தம் போடாமல் இருக்க, ஏன் இந்த பள்ளி கத்த மாட்டேன்னுது? அதுக்கு மட்டும் கேளுங்க அவர்.
இப்போ தொடர்ச்சியா அண்ணாமலை வந்து இந்த மாதிரி நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அவருடைய பேச்சுல நிறைய பொய்கள் இருக்குது, அவதூறுகள் இருக்குது அப்படிங்கிறது. இப்போ அந்த அவதூறுகள் வந்துட்டு நான் பேசின அவதூறு தான் அப்படிங்கிறது கூட தெரியாம அவர் போற போக்குல பேசுறதை வந்துட்டு நம்ம எப்படி பாக்குறது?
இல்லை, அவரவருக்கு தெரிஞ்ச பாஷையில் தானே அவரவர் பேச முடியும். எனக்கு தமிழ் தெரிஞ்சால் எனக்கு நான் தமிழில் பேசுவேன், ஹிந்தி தெரிஞ்சால் இங்கே ஹிந்தியில் பேசுவேன், மலையாளம் தெரிஞ்சால் மலையாளத்தில் பேசுவேன். பொய் மட்டுமே தெரிஞ்சால் பொய்யில் மட்டும்தான் பேச முடியும். அண்ணாமலைக்கு பொய் மட்டும்தான் தெரியும். அவர் வந்து கன்னடத்தில் பேசுவார், அது ஒரு பெரிய கொடுமை. எனக்கு ஹிந்தியே தெரியாதுன்னு சொன்னவர் அவர். ஆனால் அவர் ஹிந்தியில் பேசின வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு.
வீடியோ வெளியே வந்திருக்கு.
எனவே அவர் அவருக்கு தெரிஞ்ச மொழி வந்து பொய் தான். ஸோ அவருக்கு தெரிஞ்ச மொழியில் அவர் பேசுகிறாரு, அவ்வளோதான்.
மாவீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய நினைவு நாளை நினைவு கூறி அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு வேதாளம் வந்து எங்களை பிடிச்சி ஆட்டிட்டு இருந்துச்சு, இப்போ செல்வ பெருந்தகையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு அண்ணாமலையை காட்டமா சாடுறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேதாளம் இல்லை. பாஜக என்பது இந்தியாவை பிடித்திருக்கிற ஏழரை நாட்டு சனி. அது எப்போ போகுதோ அதுதான் இந்தியாவுக்கு நன்மை பயக்கும். பட் அவங்க ரெண்டு பேரும் இப்போ தானே அவர் கண்டுபிடிச்சிருக்காரு ஜெயக்குமார். ரொம்ப காலமாக கழுத்தை கழுத்தை கட்டிக்கிட்டு தானே இருந்தாங்க. அப்புறம் அந்த வீரன் அழகுமுத்துக்கோனுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து பாஜக ஏன் கொண்டாடுதுன்னு தெரியல. அது சி ஆர்எஸ்எஸ்ஸுக்கோ அல்லது இந்து மகா சபாவுக்கோ என்ன பாரம்பரியம் இல்லை. சுதந்திர போராட்டத்துக்கும் அவங்களுக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லை. அதுக்கு நேர் எதிரானவர்கள். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையும் கொண்டாடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி கொண்டாடிட்டா நீங்கள் தேசபக்தர் ஆயிடுவீங்களா? பேசிக்காக நீங்கள் யாரை கொண்டாடினாலும் அடிப்படையில் அதானி பக்தர்கள், கார்ப்பரேட் பக்தர்கள், அம்பானி பக்தர்கள். உங்களுக்கு இதை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு இதெல்லாம் கிடையாது. எனவே ஜெயக்குமார் வந்து அவர் சொல்லியிருக்காரு, அவங்க நல்லா தான் கொஞ்சம் பேர் பேசுகிறாங்க. செல்லூர் ராஜு கூட அவர் ஏதோ லண்டனுக்கு படிக்க போகிறாருன்னு நல்லா படிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் இது இது தமிழ்நாட்டுக்கே அது அது ஒரு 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 கட்சியே அல்ல. இவங்க இவங்க தமிழ்நாட்டினுடைய அடிப்படையான அரசியலை பேசுவதற்கு எதிராக இருக்கிறார்கள். பாஜக வேலையின்மையை பற்றி பேசுகிறாங்களா? விலைவாசியை பற்றி பேசுகிறாங்களா? அடிப்படையான மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் இருக்குல்ல, அதை பற்றி பேசுகிறாங்களா? இது எதுவுமே கிடையாது. எப்போ பாருங்கள் கோயில் அது இது இந்த மாதிரியான விஷயம். ஏன்னா அதெல்லாம் பேசுனா அதில் அவங்க ரொம்ப பின்னால் இருப்பாங்க. எது எனவே கதை கூவ நீங்கள் வேங்கை வயல்னு பேசுவாங்க. நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் இன்னும் பல இடங்களில் கோயிலுக்குள்ளே தலித் மக்கள் போக முடியாத நிலைமை இருக்குது. ஏதாவது ஒரு ஊருக்கு ஆர்எஸ்எஸ் அழைச்சிட்டு போயிருக்காங்களா? பாஜக அழைச்சிட்டு போயிருக்கா? இந்து முன்னணி அழைச்சிட்டு போயிருக்கா? ஏன் போக மாட்டாங்க. இது சரின்னு நினைப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா நடிப்பாங்க. இல்லை இல்லை நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாலும் சரி, என்ன அழைச்சிட்டு போகிறாங்க, தமிழ்நாட்டிலேயே இப்படி இருக்குது, ஊரில் அங்கே தெருவுலேயும் அடக்க விட மாட்டாங்க.
எனவே இவங்க வந்து இந்திய நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய சாபம் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ரைட் பார்ட்டிஸோட அனுபவத்தில் தான் ஸ்வீடனில் தூக்கி போட்டிருக்காங்க, இங்கிலாந்தில் தூக்கி போட்டிருக்காங்க. இப்போ பிரான்ஸில் நடந்த தேர்தலில் அதிதீவிர வலதுசாரிகள் மிக மோசமாக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு பகுதி மக்கள், அதனால தான் நீங்கள் வந்து இங்கே நாங்கள் ராமர் கோயில் கட்டிட்டோன்னு சொன்ன இடத்துல அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? நீங்கள் தமிழ்நாட்டில் கூட பொது தொகுதியில், அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தலித் வெற்றி பெறுவது என்பது சாத்தியம் இல்லை. ஆனால் உத்தரப்பிரதேசம் மாதிரியான ஒரு ஊரில் ராம ஜென்ம பூமி இருக்கிற அயோத்தி தொகுதியையும் உள்ளடக்கிய ஃபைசாபாத்தில் ஒருத்தர் வெற்றி பெற்றுட்டாரே, அஸ்வத் பாசி. அவருடைய முழக்கமே என்னன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அயோத்தியை பொறுத்தளவில் மதுராவும் இல்லை காசியும் இல்லை, அஸ்வத் பாசி தான் என்ற முழக்கத்தை வைத்திருக்கிறார். கோயில் கட்டினா ஒழுகுது, ரோடு போட்டால் பதினா அதுக்கு ராமர் பாதைன்னு வேறு பேர் வச்சுருவாங்க. பதினாலு கிலோமீட்டர் போட்டதில் பனிரெண்டு இடத்துல முப்பது மீட்டருக்கும் அதிகமாக சாலை உடைஞ்சு போயிருக்கு. இவங்க கூட்டணி ஆட்சி இருக்கிற பீகாரில் கடந்த ரெண்டு வாரத்தில் இதுவரை பதிமூணு பாலங்கள் இடிந்து விழுந்திருக்கு. இது இவங்கெல்லாம் எதை பற்றி இவர் அண்ணாமலை வந்து ஒரு தனியாக நின்று பேசிக்கலாமே தவிர ஒப்பீட்டளவில் பேசுவதற்கு அவர் எங்கேயாவது வரட்டும். அவர் ஐபிஎஸ் பாஸ் பண்ணுன்றாரு, ஒரு மாநில தலைவராக இருக்கார். எங்கள் கட்சியினுடைய ஒரு கிளை செயலாளரோடு நேரடியாக விவாதம் செய்து அவரால் வெற்றி பெற முடியாது. ஏன்னா உண்மையை இருக்கிறவங்க மட்டும்தானே அப்படி பேச முடியும். பொய் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போக முடியும். எனவே ஜெயக்குமாரனுடைய விமர்சனம் சரியானது என்று நினைக்கிறேன். அது இந்த இங்கே அங்கேங்கிறதெல்லாம் கிடையாது. ஒன்றும் முடியலைன்னா அந்த வேதாளம் வந்து உண்மைகளை பிடித்து கொண்டு தொங்கும், அதை டிஸ்டர்ப் பண்ணும், அவ்வளோதான்.
அண்ணாமலை அவர்கள் அதை வழி முடிஞ்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா நான் வேதாளம் தான், பல பேய்களை ஓட்ட வந்த வேதாளம், செல்வ பெருந்தகைகிட்ட முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட அப்புறம் வரேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்ட துணியில பேசுறாரு. அது நம்ம எப்படி பாக்குறது சார்?
அவங்களோட பேசிக்கான இதுவே மிரட்டல் தானே. அவங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் மிரட்டல் பேர் வழிகள் தானே. ஏன் பிரஜாபதினு சொராபுதீன் சைபர்பி அந்த சை சொராபுதீன் கேஸில் பிரஜாபதினு அவரோட நண்பராக இருந்தவர் ஹவுசர்பி, சொராபுதீனோட காதலி, எங்களை வந்து இதில் போட்டு தள்ளிடுவாங்க என்கவுண்டரில் அப்படின்னு சொன்னாங்க. கொல்லப்பட்டவங்க தானே, நடந்ததில்லை. எனவே இவர் மிரட்டார். இவர் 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 பிடிச்ச அந்த ஆக்கில் என்ன பண்ணுவார்? அதைத்தான் நான் சொன்னேன். அவர் மூணாவது ரவுண்டில் திமுகவை அது என்னது டெபாசிட் போக வச்சது மாதிரி தென் மாவட்டங்கள் மொத்தத்திலையும் திராவிட கட்சிகளுடைய எம்பிக்கே இல்லாமல் ஆக்கணும் மாதிரி ஒவ்வொருத்தரையாக பிடிக்க வருவார். அதெல்லாம் உண்மையாயிடுச்சு இல்லை, அதனால் இதுவும் உண்மையாக தான் இருக்கும் அவர் சொன்னார். அவ்வளோ உண்மையானவர்.
இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முதற் புள்ளியா இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு. அந்த கொலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆருத்ரா மோசடி வந்துட்டு அதோடைய பேர் அடிபடுது. இந்த ஆருத்ராவுடைய மோசடியை கையில எடுத்த உடனே அண்ணாமலை வந்துட்டு இப்படி திசை திருப்புற மாதிரி பேசுறாரு. உண்மையிலேயே ஒரு நோக்கம் திசை திருப்புறது தானா?
ஆமாம், அதில் அவர் கொஞ்சம் பயந்துருக்காரு. ஆருத்ரா தான் காரணமாக மற்றதா காரணமானு போலீஸு விசாரணை பண்ணி சொல்லட்டும், மற்றவங்களும் பேசட்டும். பட் ஆருத்ரானால சும்மா அலறுதில்ல, அதிருதில்லைன்னு சொன்னது மாதிரி அலறாருல அப்படின்னு நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் அதானி ஹிண்டன்பர்க் சொல்லிட்டா மோடிக்கு அதிர்வு ஏற்படும். ராஜீவ் ராகுல் காந்தியை உடனடியாக நாடாளுமன்றத்தில் விட்டு அவரை வெளியே மூணு வருஷம் சும்மா கிடந்த கேஸை தூக்கி எடுத்து அப்போவே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து எல்லாமே இன்ஸ்டன்ட் தான். இன்ஸ்டன்ட் காஃபி, இன்ஸ்டன்ட் டீ மாதிரி இன்ஸ்டண்ட்டாக கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக இவங்க நாடாளுமன்றத்துலேருந்து வெளியே அனுப்புவாங்க, அடுத்த நாள் அவருடைய வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க. இதே மாதிரி அதானியை பற்றி பேசின இன்னொருத்தர் மஹுவா மைத்ரா, அவங்களும் அதே மாதிரி வந்து வெளியே அனுப்புனாங்க. ஒரே நாளில் அவங்க வந்து வீட்டை காலி பண்ண சொன்னாங்க. அப்புறம் இரவு நேரத்தில் போய் அவங்க அம்மா மட்டும் இருக்கையில் அப்படிலாம் ரைடு பண்ணாங்க இல்லையா? மக்கள் அதுக்கு திருப்பி பதில் சொல்லிட்டாங்க. மஹுவா மைத்ரா நல்லா ஃபிட்டிங்காக சொல்லியிருந்தாங்க, அவர்கள் கதவை அடைத்தார்கள், நாங்கள் சுவரை உடைத்து விட்டோம். ஏன்னா அதனால் அதானி ஆருத்ரா மாதிரியான ஆட்கள்லாம் இவர்களுடைய நெருங்கிய நண்பர்கள். நெருங்கிய நண்பர்கள்னு இல்லை, இவங்களால் உருவாக்கப்படுகிறவர்கள் தானே, அதுக்கு கைமாறு வாங்குறவங்க தானே. எனவே நீங்கள் வயர் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாரும் அந்த தேர்தல் பத்திரத்தில் எட்டாயிரம் கோடி கிடைச்சிருச்சு பாஜகவுக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கீங்க. இந்தியா முழுவதும் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் அவங்க கட்டடங்களே கட்டியிருக்காங்க. கிருஷ்ணகிரி கட்டடத்தை தான் ஃபோட்டோவாகவே அவங்க போட்டிருக்காங்க. அறுநூற்றி இருபத்தி மூணு மாவட்டங்களில் அவங்க இந்த மாதிரி அலுவலகம் கட்டுறாங்க. ஆறு ஸ்டோரி கட்டடங்கள், ஆறு மாடி கட்டடங்கள். அந்த பணத்துக்கு எங்கேயுமே கணக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. எனவே ஆருத்ரா மாதிரியான ஆட்கள் அல்லது அம்பானி அதானி மாதிரியான ஆட்கள், சரி, அந்த கைமாறு இருக்கிறதுனால தான் ஹிண்டன்பர்க்கு மேலே இவங்களுக்கு கோவம் வருது. செபியை வச்சு அவங்கள காப்பாற்றுறாங்க. அந்த ஜாம்நகரில் அம்பானி வீட்டு திருமணம் நடந்தது. அந்த திருமணத்துக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான விமான நிலையம் ஒரு வாரத்துக்குள்ளே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றி அதை முழுவதும் அவங்ககிட்ட கொடுத்தாங்க. நீங்கள் யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா என்ன வரத்து வந்திருப்பாங்க? ஐயோ என்ன இராணுவ தளத்தை கொடுத்துட்டாங்க அல்லது வந்து ஏர்ஃபோர்ஸ் தளத்தை கொடுத்துட்டாங்கன்னு வருவாங்க. எனவே அவங்கெல்லாம் பேசுகிறத, அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்கு நேர் எதிராக பண்ணுவாங்க. அவங்களுக்கு இதை பற்றிலாம். எனவே ஆருத்ரா, அதானி போன்றவர்கள்தான் இவர்களுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து கொடுப்பார்கள். இடையில ஒருத்தர்கிட்ட, அவர் பிஜேபிக்கு வேண்டிய ஒருத்தர், அவர்கிட்ட நான் சொன்னேன், இப்போ நாகர்கோயிலில் இவங்க அந்த நடைபயணம்னு போனாங்கல்ல, அப்போ ஒருத்தர் சொன்னார், நான் வந்து பாஜக இல்லை, ஆனால் மோடியை ஆதரிக்கிற ஆள், ஆனால் இவங்களுடைய பண திமிரு எப்படி இதிலிருந்து வலியுது பாருங்க, அந்த சுவரெல்லாம் வலியுதுன்னு. ஒரு போஸ்டர் சில இடத்துல மாஸ் போஸ்டர் கேம்பெயின்னு பத்தோ இருபதோ ஒட்டுவாங்க. ஆனால் ஒரு இடம் இல்லாமல் நூற்றம்பது இரநூறு போஸ்டர் ஒட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் பெரிய பெரிய போஸ்டர், அதுக்கு என்ன அர்த்தம்னு அவர் கேட்டார். எனவே இவங்க வந்து இந்த மாதிரி அவங்களுடைய திட்டங்கள் இருக்குல்ல, அந்த திட்டங்கள் எல்லாமே ஊழல் செய்வதற்கான திட்டங்கள். அவங்க ஸ்கீம்னு ஒன்று செஞ்சாங்கனாலே ஒரு ஸ்கேமுக்கான ஏற்பாட்டை செஞ்சுட்டு தான் அந்த ஸ்கீமையே உருவாக்குவாங்க. அது அவர்களுடைய இயல்பு. எனவே ஆருத்ரா சம்பந்தமாக கேட்டோடனே அதிர்றதுக்கு பதிலாக அலறார் அவர்.
தமிழ்நாட்டில் மட்டும் கடந்த ஒரு மாதமாக நூறுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்குது. கடைசியாக ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இது மீதான உங்க பார்வை என்ன? என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, இது கொஞ்சம் தமிழ்நாட்டுக்கு இது அசாதாரணம் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இதை வந்து மற்ற மாநிலங்களோடலாம் இப்போ யூபி பீகாரோடலாம் நீங்கள் ஒப்பிட முடியாதுன்னு வச்சுக்கோங்க, அதை தள்ளி வச்சுருங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய நிலைமைக்கு இது கொஞ்சம் அசாதாரணமானது. நீங்கள் வந்து நெல்லை மாவட்டத்தில் கடந்த நாலு வருஷத்தில் இரநூத்தி அறுபத்தி மூணு கொலைகள் நடந்திருக்கு. அதே போல் இப்போ ஒரு மாதத்துலேயும் சொல்கிறாங்க. பட் இதுவெல்லாம் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமானதுன்னு நான் பார்க்கல. சட்டம் ஒழுங்குனா நீங்கள் என்னென்னா, ஒரு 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 வழிப்பறி நடக்குது, இப்போ இப்போ இண்டிவிஜுவலாக வர்ற விஷயங்களை அப்படி பார்க்க முடியுமா? எல்லா இடத்துலையும் போலீஸோ அவங்களோ இருக்க முடியுமா? இப்போ நீங்களும் நானும் இந்த இடத்துல இருக்கோம். நீங்கள் என்னை அசால்ட் பண்ணாவோ நான் உங்களை அசால்ட் பண்ணாவோ, ஒரு கட்சி அலுவலகத்திலே போய் ஒருத்தர் அசால்ட் பண்ணிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த எண்ணிக்கை அசாதாரணமானது.
காவல்துறை இன்னும் வந்து வலுவாக செயல்பட வேண்டிய விஷயம் இருக்குது. முதலமைச்சர் திட்டங்களின் மூலமாக மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கு அவர் பல புதிய திட்டங்களை சொல்கிறாரு, திட்டங்களை அமுல்படுத்தியிருக்காருன்னு பார்க்குறாரு. இதெல்லாம் பண்ணுறதுக்கு இயைந்ததாக காவல்துறை இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் ப்ராப்ளம் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் இவங்க சொல்கிறது மாதிரி அது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அது கெட்டு போச்சு, இது கெட்டு போச்சுங்கிறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நான் அந்த சென்ஸ்லேருந்து சொல்லலை. ஆனால் காவல்துறை சில இடங்களில் ரொம்ப கொஞ்சம் அது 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 எந்த மாதிரின்னு கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலாக வந்து இடையில ஒன்றிய அரசாங்கம் சில விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது இவங்களை பேசிக்காக யார் எடுக்கிறாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்கிறாங்க, யூபிஎஸ்சி தான். இப்போ யூபிஎஸ்சியினுடைய சேர்மனாக இருக்கிறவர் வந்து நரேந்திர மோடி குஜராத்தில் இருக்கும்போது பேச்சு எழுதி கொடுத்துட்டு இருந்தவர் மனோஜ் சோனின்னு. இவங்க ஒரு இப்போ மாநிலத்தில் இருக்கிறவரை மா ஒன்றிய அரசினுடைய பணிகளுக்கு தேவை என்றால் அவங்க அழைத்து கொள்ளலாம். ஆனால் மாநில அரசினுடைய ஒப்புதல் தேவை. இப்போ இவங்க சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் என்னென்னா, அவங்க கேட்டு முப்பது நாளோ அறுபது நாளோ இவங்க பதில் சொல்லலைன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கலாம்னு வந்திருக்கு. ஸோ இது போலீஸ் அதிகாரிகள் மத்தியில் ஒரு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கோம், நம்மளை பழி வாங்கணும்னா இவங்க கூப்பிட்டு வச்சு பழி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்கிற பதட்டம் வந்திருக்கு. எனவே இந்த காவல்துறையை இன்னும் கூடுதல் கவனத்தோடு முதலமைச்சர் கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்குது என்று தான் நான் பார்க்குறேன். மற்றபடி இதை வேறு மாநிலங்களோடு அப்படியெல்லாம் பாஜக ஆள்ற மாநிலங்களோடு ஒப்பிடுவது கொள்வது அதெல்லாம் நீங்கள் என்சிஆர்பி டேட்டாவை தான் பார்க்கணும். ஆனால் ஒரு கொலைனாலும் கொலை தானே, ஒரு சம்பவம்னாலும் சம்பவம் தானே, இது நடக்கக்கூடாது. நீங்கள் கள்ளக்குறிச்சி காவல்துறை பங்காளியாக இல்லைன்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. பங்காளியாக இல்லாமல் அவங்க இதெல்லாம் செய்ய இருக்க மாட்டாங்க. பங்காளியாக இருந்திருக்கணும், பார்வையாளராக இருந்திருக்கணும், அவங்கள பாதுகாக்கிற வேலையை செய்யாமல் இது நடந்திருக்காது. அப்போது இது அதில் அதில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு தானே தோணுது. எனவே தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது காவல்துறையை பொறுத்த மட்டும்.
இப்போ புதுசாக அதிகாரிகள் மாற்றம் வந்துட்டு தமிழக முதலமைச்சர் வந்து செஞ்சிருக்கிறாரு. ஏற்கனவே இருந்த போலீஸ் chennai police commissioner இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறாரு. கமிஷனர் அருண் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்ததுமே சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை ரவுடிங்க வீட்டுக்கு நேரடியாகவே ரைடு விட்டுருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த சினிமா பாணியிலான இந்த வசனம் அது இதெல்லாம் வந்து ஒப்பேறாது.
புரியுதா? நான் ரவுடிகளுக்கு புரிகிற பாஷையில், நீங்கள் போலீஸ் போலீஸாக தான் இருக்கும். சினிமா பார்க்கும்போது நான் போலீஸ் இல்லை, அது என்ன சாமி படத்தில் சொல்லுவார், நான் போலீஸ் இல்லைடா பொறுக்கி, அப்படியெல்லாம் நீங்கள் பேச முடியாது. You have responsibilities. மக்கள் ரசிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாலியல் ஒரு ரெண்டு குழந்தைகளை கடத்தி கொன்னுட்டாங்க, பார்த்தோன்னே என்கவுண்டரில் போடணும்னு சொல்லுவாங்க. அல்லது கோபம் வந்துருச்சுன்னா மக்களுக்கு இவனையெல்லாம் என்கவுண்டரில் போட்டால் தான் சரி அப்படின்னு. இதெல்லாம் செஞ்சால் சட்டத்தின் ஆட்சி இல்லை. அதைத்தான் பிஜேபி ஆள்ற மாநிலங்களில் புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. குருமூர்த்தி சொன்னார், உத்தரப்பிரதேசத்தில் ஆறு மாதத்தை, அதுனா பத்து வருஷத்தில் ஏதோ ஆறாயிரம் அதென்ன என்கவுண்டர் நடத்தியிருக்காங்கலாம் அவர் சொன்னார். அப்படியெல்லாம் பண்ண முடியாது, சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்படணும். ஆ அவன் ரவுடி அருவா எடுக்கிறாங்கிறதுக்காக நீங்கள் ரவுடி நீங்களும் அருவா எடுத்துப்பீங்களா? நீங்கள் பண்ண வேண்டிய வேலை உங்கள்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் இமீடியட்டாக அட்டன் பண்ணுறது, பாதுகாப்பு கொடுக்கறது தானே தவிர நீங்களும் ரவுடிகளும் மோதிக்கொள்வதா அந்த பாஷையிலெல்லாம் பேசக்கூடாது. It's not correct. அவர் தூத்துக்குடியில் ஏஎஸ்பியாக இருந்தார், எனக்கு தெரியும் அவருக்கு. இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் it is unfair. நீங்கள் ஆயிரம் தான் சொன்னாலும் நீங்கள் யார்? நீங்கள் அதிகாரி, உங்களுக்கு சில பவர் கொடுத்துருக்கு. அந்த பவருக்குள்ளே தான் நிற்கணுமே தவிர, அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் நீங்கள் டீல் பண்ணணுமே தவிர, அதிகாரத்தை மீறி நான் பண்ணுவேன்னா நீங்கள் சொல்லக்கூடாது. அது நல்ல சிக்னல் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் நடத்துகிற சண்டையை மக்கள் பார்க்க விரும்புகிறாங்க, அமைதியை பார்க்க விரும்புகிறார்கள் இல்லையா? எல்லாத்துக்குமே வந்து அதனால தான் இது இந்த இந்த நீ அவங்க அவங்க சொல்கிற லாங்குவேஜுங்கிறது இருக்கு இல்லையா, அதை பொதுமக்கள் ரசிப்பாங்க, கட்டாயம் ரசிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் த பஸ்ஸில் போகும்போது, ஆட்டோவில் போகும்போது நான் கேட்குறதெல்லாம் இப்படி தான் பேசணும் அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. But it's not correct. அவர் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரா, அந்த கம்ப்ளைண்ட்டை முறையாக விசாரிக்கிறீங்களா, இந்த மாதிரியான விஷயங்கள். ரவுடிகள் சென்னை நகரத்தில் மட்டும்தான் இருக்காங்களா என்ன? தமிழ்நாட்டிலே இல்லையா? See, it's a social problem. அது ஒரு அது அது ஒரு சமூக பிரச்சனையாக இருக்குது. எல்லாரும் படிச்சிடறதில்ல, அதுக்காக படித்தவங்க ரவுடித்தனம் பண்ணுறது இல்லையான்னு கேட்காதீங்க. இந்த இந்த சூழ்நிலைகள் இருக்குது, இதிலெல்லாம் வந்து மாற வேண்டியிருக்கு. எனவே நீங்கள் என்ன லாங்குவேஜில் பேசணும் அப்படின்னு சொன்னால் சட்டத்தின் மொழியில் தான் பேசணுமே தவிர அந்த மொழியில் நீங்கள் பேசக்கூடாது. அது எனக்கு உடன்பாடு இல்லை. பட்டு முதலமைச்சர் வந்து கொஞ்சம் இதில் அல்லது தமிழ்நாடு அரசாங்கம் இதில் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க, சீரியஸாக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த அதிகாரிகள் மாற்றம் அது இதெல்லாம் வரும்போது கொஞ்சம் கூடுதலாக நடக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது. அது ஏதாவது ஒரு கொலை நடந்த உடனே அல்லது ஒரு தகராறு நடந்த உடனே அதை பார்க்க முடியாது. நீங்கள் இயல்பாக டே டு டே, இப்போ நான் காலையில் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போயிட்டு வந்தேன். இங்கே என்ன காட்டுப்பாக்கமா, காட்டுப்பாக்கத்தில் ஏபிஆர்னு ஒரு ஏஜென்சி நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவா, ஐநூறுரூவா, ஐயாயிரரூவா வர ஒவ்வொருத்தட்டையும் மாதம் மாதம் வாங்கி கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட காட்டுப்பாக்கத்தில் மட்டும் இரநூறு கோடி ரூபாய் அளவுக்கு ஏமாற்றிட்டு போயிட்டு தான் சொல்கிறாங்க. செய்யாறுல தான் அவங்க ஹெட் ஆஃபீஸ் தான். தொண்ணூறு நாளில் சார்ஜ் ஷீட்டு போடல, அவன் பாட்டில் வெளியே வந்துட்டான், போயிட்டான். அதை ஒழுங்காக பண்ணியிருந்தால் பதினாலு பேர் அந்த வழக்கில் அந்த அந்த பிரச்சனையில் இறந்து போயிருக்காங்க, தற்கொலை செஞ்சுருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அதை அதெல்லாம் சரிப்படுத்துங்க. நீங்கள் அப்படித்தான் பயத்தை உருவாக்க முடியுமே தவிர நாலு பேரை சுட்டுட்டா தூக்கில் போடுறோம். இப்போ ஏன் தூக்கு தண்டனை வேண்டான்னு எல்லாரும் பேசுகிறோம்? தூக்கில் போட்டுட்டா தூக்கு கொலை குற்றமே நின்று போச்சா? It's not the case. எனவே தான் நீங்கள் எப்போதுமே சட்டத்தின் மொழி தான் உங்களுடைய மொழியாக இருக்கணுமே தவிர அதற்கு தாண்டியதாக இருக்கவே கூடாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.